வாசக தோழமைகளுக்கு வணக்கம். அணிலாடும் முன்றில் நா. முத்துக்குமார். பகுதி பதினொன்று. தங்கை. விளையாடு ஆயமொடு வெண்மணல் அழுத்தி மறந்தனம் துறந்த கால்முளை அகைய நெய்பெய் தீம்பால் பெய்து இனிது வளர்த்தது நும்மினும் சிறந்தது நுவ்வையாகும் என்று அன்னை கூறினள் புன்னையது நலனே அம்ம நாணுதும் நும்மொடு நகைய விருந்தின் பாணர் விளர் இசை கடுப்ப வலம்புரி வான்கோடு நரலும் இலங்குநீர் துறைகெழு கொண்க நீ நல்கின் இரைப்படு நீழல் பெறவுமார் உளவோ. நற்றிணை. பொருள்: பாணர்களின் மெல்லிசை முழக்கத்தைப் போல நீர் விளங்கும் கடல் துறை பொருந்திய நாட்டின் தலைவனே, விளையாடி அயரும் ஆய மகளிரோடு வெண்மணல் இடத்தே புன்னைக்காய்களை அழுத்தியபடியே விளையாடி இருந்தோம். அவற்றுள் ஒன்றை எடுக்க மறந்தும் போனோம். அந்த புன்னைக்காய் முளைவிட்டு வளர்ந்தது. நாங்கள் அதனை நீர் விட்டு வளர்த்தோம். அதனை கண்ட எம் அன்னை, நீ வளர்த்த இந்த மரம் உனக்கு தங்கை போன்றது என்று கூறினாள். ஆகையால் இந்த புன்னை மரத்தின் நிழலடியில் உன்னோடு நகைத்து விளையாடி இன்புறுவதற்கு நாங்கள் நாணம் அடைகிறோம். இது ஒரு கதை. இரண்டு கிளிகள் கதை. இரண்டு கிளிகளும் வெவ்வேறு கிளிகள். மனித கண்களுக்கு எல்லா கிளிகளும் ஒரே கிளிகளாக தோற்றம் அளிப்பது இயல்புதானே. பச்சை மா இலை போல் மேனியும் பவளவாய் இதழும் தவிர்த்து கிளிகளை என்றாவது நாம் உற்று பார்த்திருக்கிறோமா? ஒரு கிளிக்கும் இன்னொரு கிளிக்கும் இடையே உள்ள வேறுபாடு என்பது கிளிகளும் மரங்களும் மட்டுமே அறிந்த ரகசியம். இரண்டு கிளிகளில் முதல் கிளியின் கதையை சொல்கிறேன். இந்த கிளி ஓர் அக்காவுக்கு தங்கையாக பிறந்த கிளி. அக்கா அக்கா என்று அக்கா பின்னாலேயே சுற்றி கொண்டிருக்கும். அக்காவுக்கும் அதற்கும் ஐந்து வயது வித்தியாசம். அக்காவைப் போலவே பொட்டு வைத்துக் கொள்ளும், இரட்டை ஜடல் பின்னல் போட்டுக்கொள்ளும். அக்காவுக்கு தைத்ததைப் போலவே மாம்பழ கலர் பட்டுப்பாவாடை தனக்கும் வேண்டும் என்று சாப்பிடாமல் அடம் பிடித்து முதுகில் நான்கு அடி வாங்கி கொண்டு அதை போலவே தைத்து கொள்ளும். அக்கா வளர்ந்து சடங்கான நாளில் தேன், தினைமாவு, நல்லெண்ணெய் கலந்த புட்டு என அக்காவுக்கு நடந்த கொண்டாட்டங்களில் மயங்கி தானும் சடங்காகும் நாளை அந்த கிளி காணா கொண்டு கொண்டு இருக்கும். வளர்ந்த அக்காவின் தாவணியை எல்லோரும் உறங்கும் பின் மதியத்தில் கண்ணாடி முன் நின்று அணிந்து பார்க்கும் பொழுது தான் அக்காவாகி வந்த தங்கையோ என அந்த கிளி குழம்புவதும் உண்டு. வெள்ளிக்கிழமை மாலைகளில் பெருமாள் கோவிலுக்கு அக்காவுடனும் அவள் தாவணி தோழிகளுடனும் செல்லும் பொழுது மீசை முளைத்த பையன்களின் பக்தி பார்வை அக்கா மீதும் அவள் தோழிகள் மீதும் விழ காண்கையில் தனக்கும் ஒரு காலம் வரும் என அந்த கிளி நினைத்து கொள்ளும். அக்காவுக்கு திருமணமாகி கண்காணா ஊருக்கு கிளம்பும் பொழுது அக்கா மீது அந்த கிளிக்கு கோபம் கோபமாக வந்தது. சிறு வயதில் ஒரு கோடை விடுமுறையில் அக்கா கிளி செய்த சத்தியம் அந்த கிளிக்கு அப்போது ஞாபகத்தில் வந்தது. அன்று அக்கா கிளி சொன்னது, நாம எப்பவுமே இப்படி பிரியாம இருப்போம். அது எப்படிக்கா, உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னா? நாம ரெண்டு பேரும் ஒரே மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிப்போம். மெய்யாலுமா? சத்தியமா என்று அந்த அக்கா கிளி தலை மீது கை வைத்தது.
இப்போது இந்த புது மாமாவின் கையை பிடித்து கொண்டு இருக்கிறது. அதற்கு அடுத்த மூன்று நாட்களும் மனது சரியில்லை. இந்த கிளி தத்திக் கொண்டே இருந்தது. பின்புக்கும் பின்பு ஒரு சுபமுகூர்த்த நாளில் தங்கை கிளிக்கும் திருமணம் நடந்தது. திருமணத்திற்கு பின்பு தான் எப்படியெல்லாம் அசடாக இருந்தோம் என்று அடிக்கடி நினைத்து பார்த்து சிரித்துக் கொள்ளும். அக்கா கிளிக்கு தங்கை கிளியாக இருப்பதில் எத்தனை எத்தனை சுவாரஸ்யங்கள். அடுத்து இரண்டாவது கிளியின் கதையை சொல்கிறேன். இது ஓர் அண்ணனுக்கு தங்கையாக பிறந்த கிளியின் கதை. அண்ணனுக்கு தங்கையாக பிறக்கும் கிளிகள் எப்போதும் செல்லமாக வளரும். கிளிகள் ஆயினும் அந்த செல்லம் எல்லாம் தோட்டத்துக்குள் சுற்றி வரும் வரைதான் என்பதை அந்த கிளிகளின் ஆழ்மனது அறிந்தே வைத்திருந்தது. அண்ணன் என்றால் அந்த கிளிக்கு அப்படி பிடிக்கும். அப்பாவை விட அண்ணனிடம் இந்த கிளிக்கு கூடுதல் சுதந்திரம். அண்ணனுக்காக பார்த்து பார்த்து சமைக்கும். வீடு திரும்பும் அண்ணன் அள்ளி அள்ளி சாப்பிடுவதை பார்க்க பார்க்க சமைத்த களைப்பு எல்லாம் நீங்கி அடுத்த வேளை உணவுக்கு என்ன சமைக்கலாம் என யோசிக்கும். மொழி தயிர் பிசைந்த காந்தல் மென்விரல்களுக்கு கிடைத்த பாராட்டு அல்லவா அது? அண்ணன் சட்டையை நேர்த்தியாக துவைத்து மடிக்கும் பொழுது அண்ணனைப் போலவே ஒரு அன்பான கணவனை அடிமனதில் அது எதிர்பார்க்கிறதோ என எல்லோருக்கும் தோன்றும். பத்தாம் வகுப்பு படிக்கையில் அந்த கிளி தட்டச்சு பயிற்சி நிலையத்தில் சேர்ந்தது. அந்த காலத்தில் பெண்களை படிக்க அனுப்புவதே சிரமமாக இருந்தது. பெண்களை படிக்கவும் அனுப்பி கூடுதலாக தட்டச்சு கற்கவும் அனுப்புவது என்பது நினைத்து பார்க்க முடியாத விடயம். அந்த கிளியின் அண்ணன் தன் அப்பா அம்மாவிடம் பேசி இந்த வாய்ப்பை பெற்றுத்தந்தது. காலை ஏழு முதல் எட்டு வரை தட்டச்சு வகுப்பு. அந்த கிளியின் அண்ணன் தன் சைக்கிளின் பின்கிருக்கையில் அதை அமர வைத்து தட்டச்சு நிலையத்துக்கு கூட்டி வந்துவிடும். தன் தங்கை தட்டச்சு கற்கும் ஒரு மணி நேரமும் எதிரில் உள்ள ஒரு தேநீர் கடையில் அமர்ந்து பேப்பர் படித்துக் கொண்டிருக்கும். ஏஎஸ்டிஎஃப்ஜே என திரும்ப திரும்ப அடிக்கச் சொல்கையில் தன் அண்ணன் தனக்காக வெளியே காத்து கொண்டிருக்கும் என்ற பதற்றத்தில் தப்பும் தவறுமாக அடிக்கும். பயிற்றுனர் வந்து விரல்களில் ஸ்கேலால் அடிக்கும் பொழுதே சுயநினைவு திரும்பும். வகுப்பு முடிந்து அண்ணனுடன் திரும்பிக் கொண்டிருக்கையில் அண்ணனைப் போலவே இந்த உலகில் எல்லோரும் மென்மையானவர்களாக இருக்கக்கூடாதா என நினைத்து பார்த்து கொள்ளும். மழை காலங்களில் குளிர் போக்க அண்ணனின் முழுக்கை சட்டையை எடுத்து அணிந்து கொள்ளும். என் சட்டையை ஏண்டி எடுத்த என்ற அண்ணன் செல்லமாக தலையில் குட்டும் பொழுது வெவ்வ வெவ்வ என பழிப்பு காட்டி அந்த சட்டைக்கு மேல் இன்னொரு சட்டையை எடுத்து அணிந்து கொண்டு சோளக்கொள்ளை பொம்மை போல சிரிக்கும். தன் தோழிகளுடன் கூடத்திலோ மொட்டை மாடியிலோ படித்துக் கொண்டிருக்கும் பொழுது தலையை குனிந்தபடி கடந்து செல்லும் அண்ணனைப் போலவே தோழிகள் சென்றவுடன் நடித்து காட்டி கிண்டல் பண்ணும். காலம் முழுவதும் இந்த சின்னஞ்சிறு அண்ணனின் தங்கையாகவே இருந்துவிடக்கூடாதா? ஏன் எல்லோரையும் வயது என்னும் தூண்டில் முன்னே இழுத்தபடி நகர்ந்து செல்கிறது என்று அது அடிக்கடி நினைக்கும். எல்லா பெண் கிளிகளையும் போலவே தானும் ஒரு நாள் பிறந்து வளர்ந்த கூட்டை விட்டுவிட்டு வேறெங்கோ உள்ள துண்டு வானத்தை தேடி பறந்து போகும் நாள் வரும் என்று நினைக்கும் போது எல்லாம் அதற்கு அழுகையாக வரும். அப்படியே பறந்து போய் அண்ணன் மடியில் அமர்ந்து கொள்ளும். அண்ணன் கிளிக்கு தங்கை கிளியாக இருப்பதில்தான் இன்னும் எத்தனை எத்தனை சுவாரஸ்யங்கள்.
வருடங்களுக்கும் பிறகு நான் என் அறையில் அமர்ந்து எழுதி கொண்டிருந்தேன். ஜன்னல் ஓரமாக இரண்டு தங்கை கிளிகளும் வந்து அமர்ந்து என்னை பார்த்து கேட்டன. என்ன எழுதி கொண்டிருக்கிறாய்? அணிலாடும் முன்றில் என்றேன். நிச்சயம் அதில் தங்கைகளை பற்றியும் எழுத வேண்டும் என்றன. அதைத்தான் எழுதி கொண்டிருக்கிறேன் என்றேன். அப்படியானால் நீ பல வருடங்களுக்கு முன் எழுதிய சில கேள்விகள் கவிதையும் அதில் எழுது என்றன. வேண்டாம், எழுதியதே எழுதுகிறேன் என்பார்கள் என்றேன். எத்தனை முறை நனைந்தாலும் மழையில் நனைவது சுகம். அந்த கவிதையை எழுதித்தான் ஆக வேண்டும் என்றன. இரண்டு தங்கை கிளிகளுக்காகவும் விகடன் வாசகர்களுக்காகவும் அந்த கவிதை. சில கேள்விகள். முதிர்ந்த மழை நாளில் தொலைக்காட்சி பார்ப்பவளை தேநீர் கேட்டதற்காய் செல்லமாய் கோபிக்கும் சினுங்களை ரசித்ததுண்டானி? கூட படிக்கும் கிராமத்து தோழியிடம் என் அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும் என்று ஜாமண்ட்ரி பாக்ஸ் நிறைய நாவல் பழம் வாங்கி வந்து மண் உதிரா பழத்தை ஊதித் தரும் அன்பில் உணர்ச்சி வசப்பட்டதுண்டா நீ? என் அண்ணன் என்று அவள் சக தோழியிடம் அறிமுகப்படுத்துகையில் வெட்கத்தால் மௌனித்து தலை குனிந்திருக்கிறாயா? தென்னங்கீற்றுக்குள் சடங்கான வெட்கத்தில் அவள் கன்னம் சிவக்கையிலே உனக்கும் அவளுக்கும் இடையில் தோன்றிய நுண்ணிய இலைகளை அறுத்ததுண்டா நீ? கிளிப்பச்சை என்றவள் ஆயிரம் முறை கூறியும் பாசி கலரில் வளையல் வாங்கி வந்து வசைப்பட்டிருக்கிறாயா? மிகச் சாதாரணமாய் கேட்டுவிட்டாய் நண்பா. உனக்கென்ன அக்காவா தங்கையா? கஷ்டப்பட்டு சம்பாதித்து கல்யாணம் பண்ணித்தர ஒரே பையன் என்று. எனில் கஷ்டப்பட்டு சம்பாதித்து கல்யாணம் பண்ணித்தர மட்டுமா அக்காவும் தங்கையும்? பகுதி பதினொன்று நிறைவுற்றது. அணிலாடும் முன்றில் நா. முத்துக்குமார். பகுதி பனிரெண்டு. பங்காளிகள். வேர் என்பது கண்ணுக்கு தெரியாத மரத்தின் பூ. பூ என்பது கண்ணுக்கு தெரியும் மரத்தின் வேர். தாகூர். வழி தப்பிய பறவைகள் தொகு தொகுப்பில் இருந்து எடுக்கப்பட்டது. மலேசிய தலைநகர் கோலாலம்பூருக்கு பாடல் எழுதுவதற்கு சென்றிருந்தேன். என் மலேசிய எண்ணுக்கு தமிழ்நாட்டில் இருந்து யாரோ அழைத்து கொண்டே இருந்தார்கள். தொடர்ந்து அலறிய அலைபேசியை எடுத்து ஹலோ என்றேன். நான் தான்ப்பா அண்ணன் பேசுறேன். நம்ம பெரியப்பா இறந்துட்டாரு என்றது எதிர்முனை குரல். அதிகம் பழகாத குரல். கண்ணுக்கு முன் எல்லா பெரியப்பாக்களும் வந்து போனார்கள். எந்த அண்ணன் சரியா தெரியலையே என்று தயங்கினேன். அதான்பா என்று அவர் உறவு முறையை விளக்கினார். அப்பாவின் பெரியப்பா மகனின் மகன் பங்காளி அண்ணன். அப்பாவின் இன்னொரு சித்தப்பா மகன் இறந்து விட்டாராம். நம்ம வேலூர் பெரியாப்பதாம்பா. நீ கூட சின்ன வயசுல வந்திருக்கியே. காலையில எழுந்து கோயிலுக்கு போயிருக்காரு. திரும்பி வந்து தண்ணி கேட்டாராம். அவங்க மருமக எடுத்துட்டு வர்றதுக்குள்ள திண்ணையில சாஞ்சி கிடந்தாராம். தூங்குறாருன்னு தொட்டு பார்த்தா மூச்சு இல்லையாம். அப்படியா? ஐயையோ, ஓஹோ என மூன்று வார்த்தைகளில் எதை சொல்லலாம் என யோசித்து கடைசியாக ம் என்றேன். அப்புறம் எப்படிப்பா இருக்க என்று அவர் என்னிடம் நலம் விசாரித்தார். நல்லா இருக்கண்ணே என்றேன். டிவியில உன்னை பார்க்கும்போது குழந்தைங்க சந்தோஷப்படுங்க, உங்க சித்தப்பா தாண்டான்னு சொல்லுவேன்.
என்ன படிக்கிறாங்க? அவர் அவர்களின் மதிப்பெண் விவரத்தில் தொடங்கி விளையாட்டு புத்தி வரை விவரித்துக் கொண்டிருந்தார். கடைசியாக சினிமாதான் எல்லா பசங்களையும் கெடுக்குது என்றார். இம்முறை நானும் குற்றவாளி கூண்டில் நின்றதால் அப்படியா என்றேன் எச்சரிக்கையாக. என்னமோப்பா, உங்க அப்பா இருந்த வரைக்கும் எல்லா பங்காளி விசேஷத்துக்கும் மறக்காம வருவாரு. வர்ற ஞாயிற்றுக்கிழமை காரியமா, ஒரு எட்டு வந்து தலையை காட்டிட்டு போ என்று முடித்து கொண்டார். சரினே என்று சொல்லிவிட்டு ஜன்னல் வழியாக கடந்து செல்லும் மேகங்களை பார்த்து கொண்டிருந்தேன். நான் இருந்தது நாற்பத்தி எட்டாவது மாடி. கண் எதிரே காற்றில் மிதக்கும் மேகங்கள் தோன்றி கலைந்து மீண்டும் புதிதாக தோன்றி எதை சொல்ல வருகின்றன இந்த மேகங்கள்? ஓடி ஓடி காற்றில் உடைவதற்கா இந்த ஓட்டம்? அறைக்கு திரும்பியவுடன் டியூன் ரெடி, ஏதாச்சும் டம்மி லிரிக்ஸ் சொல்லுங்க என்றார் யுவன் சங்கர் ராஜா. ம் பாடுங்க என்றேன். தனனா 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 என்றார். என்னை அறியாமல் வார்த்தைகள் வந்தன. அலைமேல் நுரையாய் உடைவோம். விமானத்தில் சென்னை திரும்புகையில் நினைவுகள் அப்பாவை சுற்றியே அலையடித்துக் கொண்டிருந்தன. அப்பா, நீங்கள் இல்லாத போதுதான் உங்கள் அருமை இன்னும் அதிகமாய் புரிகிறது. எங்கள் கிளைகள் பூப்பதற்காகவே நீங்கள் வேறாக மண்ணுக்குள் மறைந்து கிடந்தீர்கள். உண்மையில் பூக்கள் ஒரு நாள் மண்ணில் உதிர்வது எல்லாம் வேர்களை முத்தமிடத்தானோ? எங்களுக்காகவே நீங்கள் இருந்தீர்கள், எல்லா இடங்களிலும் இருந்தீர்கள். இதோ சின்ன வயதில் விசேஷங்களில் மட்டும் பார்த்த உங்களின் பங்காளிகளிடமிருந்து அழைப்பு. உங்கள் வேரின் இன்னொரு பகுதி. நினைவலைகளில் நடுவில் நிறுத்தி எக்ஸ்கியூஸ் மீ என்று ஒரு குரல் கேட்டது. விமான பணிப்பெண் கையில் சிறிய கோப்பையில் மது வைத்திருந்தாள். அந்த நேரத்தில் அது எனக்கு தேவையாக இருந்தது. மது நினைவுகளின் பொக்கிஷத்தை திறக்கும் சாவி. சில நேரங்களில் அதுவே நினைவுகளின் புதைக்குழியை மூடும் வேலியாகவும் அமைந்து விடுகிறது. விமானமும் நானும் மேகத்தில் மிதந்தபடி குலுங்கிக் கொண்டிருந்தோம். ஞாயிற்றுக்கிழமை வேலூர் கிளம்புகையில் மனைவி கேட்டாள், காரியம்னா பங்காளிங்க மீசத்தாடியை எடுத்துப்பாங்க, நீங்க எடுத்துப்பீங்களா? நிச்சயமா என்றேன். நம்ம கல்யாணத்துக்கு கூட நீங்க தாடியை எடுக்கல என்றாள் ஊடலாக. அது வேற, இப்போ நான் பங்காளி என்றேன். ஆமா, நல்ல பங்காளி என்றாள் சிரித்தபடி. வேலூர் அகன்ற தெருக்களில் புழுதியும் வெயிலும் படிந்து கிடந்தது. அகழிசூழ் கோட்டையும் புளிய மரங்களும் தாண்டி சிக்னலில் நின்று ஊரிஸ் கல்லூரியில் கடந்து பாலாற்றங்கரையில் இருந்த பெரியப்பாவின் கிராமத்தை அடைந்தோம். முன்பு எப்போதோ சின்ன வயதில் இங்கு வந்திருக்கிறேன். பாலாற்றங்கரையில் விளையாடியிருக்கிறேன். லாரிகளில் மணல் அள்ளிய பெரும் பள்ளங்களும் ஆங்காங்கே சாயக் கழிவுகளுமாய் பாலாறு இப்போது பாலும் ஆறாய் கிடந்தது. பெரிய பந்தல் போட்டு பாலிமர் நாற்காலிகளில் உறவினர்கள் கூடியிருந்தார்கள்.
நம்ம சண்முக மகன் என்ன பண்றான் என்ற குரல் தேய்ந்து, நாகராஜி பையன்பா, சினிமால ஃபேமஸா இருக்கான் என்ற பேச்சு என் பக்கம் திரும்பியது. நான் தாண்டா உங்க அப்பனை தூக்கி வளர்த்தேன், மூக்கு ஒழுகிட்டு திரிவான் என்றார் ஒரு பெரியவர். நான் அவர் கால்களில் விழுந்து வணங்கினேன். பாலாற்றங்கரையில் ஓர் ஆலமரத்து அடியில் பங்காளிகள் நாங்கள் அமர்ந்தோம். புரோகிதர்கள் எல்லோரையும் குளித்துவிட்டு வரச் சொன்னார். பாலாறு நீரின்றி மணலுடன் நீண்டிருக்க தொலைவில் ஒரு பம்பு செட்டில் குளித்துவிட்டு ஈரவேட்டியும் வெற்றுடம்புமாய் மீண்டும் எதிரில் வந்து அமர்ந்தோம். என் முறை வந்த பொழுது புரோகிதர் என்னை பார்த்து கேட்டார். அப்பா பேரு? நாகராஜன். தாத்தா பேரு சொல்லுங்கோ. எத்திராஜன். தாத்தாவோட அப்பா பேரு? என் மௌனத்தை பார்த்து பக்கத்திலே இருந்த பங்காளி அண்ணன் சொன்னார். ரத்னம். அதான்ப்பா நம்ம எல்லாருடைய தாத்தாவோட அப்பா பேரு. அந்த கணத்தில் நான் அந்த அண்ணனின் கைகளை பிடித்தேன். அவர் உடலிலும் என் உடலிலும் எஞ்சியிருந்த நாங்கள் பார்த்தே இராத இந்த ரத்தனம் தாத்தாவின் உதிரச் சூட்டை அப்போது நான் உணர்ந்தேன். தலைக்கட்டு முடித்து இலை போட்டு கறிச்சோறு தின்று பங்கு தொகை கொடுத்து விடைபெற்று கிளம்புகையில் யாரோ ஊர் உறவுக்கார பெண் இன்னொருவரிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். காலையில எழுந்து கோயிலுக்கு போயிருக்காரு, திரும்பி வந்து தண்ணி கேட்டாராம். அவங்க மருமக எடுத்துக்கிட்டு வர்றதுக்குள்ள திண்ணையிலேயே சாஞ்சி கிடந்தாராம். தூங்குறாருன்னு தொட்டு பார்த்தா மூச்சு இல்லையாம். சென்னை வந்து அழைப்பு மணி அழுத்த கதவு திறந்த மனைவி மீசை தாடி இல்லாத என்னை பார்த்ததும் ஐயய்ய என்றாள். என்ன ஐயய்ய, நாயகன் கமல் மாதிரி இருக்கேன் பாரு என்றேன். முதல்ல போய் கண்ணாடியை பாருங்க என்றாள். பார்த்தேன். நாயகன் கமலை விட இளமையாக காட்டியது. தூங்கி விழித்த மகன் என்னை யாரோ போல் பார்த்தான். டேய் அப்பாடா என்றேன். கொஞ்சம் சந்தேகம் தெரிந்து நம்ம அப்பா அம்மா என்றான் ஆச்சரியம் விலகாமல். அன்றிரவு கனவில் அப்பா வந்தார். அவருடைய அப்பா வந்தார். கூடவே உருவமே காட்டாமல் ரத்தனம் தாத்தாவும். பகுதி பனிரெண்டு நிறைவுற்றது. அணிலாடும் முன்றில் நா. முத்துக்குமார். குரல் yavi mayila.